ஹலோ வேஜ், அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு இந்த இடத்துல மச்சம் இருந்தா பேரதிர்ஷ்டமாம். மச்சங்களை பற்றி நாம் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் மச்சங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையையும் அதிர்ஷ்டத்தையும் தீர்மானிக்க சக்தி கொண்டதா இருக்குது. அதாவது நம்முடைய உடல்ல எந்தெந்த இடத்துல உள்ள மச்சங்களுக்கு என்னென்ன அர்த்தம் என்று விளக்கமா பேசுது மச்ச சாஸ்திரம். சாஸ்திரங்கள் என்பது என்னவென்றால் வழிமுறைகள் என்று பொருள். எந்த விஷயங்கள் எப்படி நடக்கின்றன, நாம் எப்படி நடக்க வேண்டும் என்ற வழிமுறைகளை பற்றி பேசுவதுதான் சாஸ்திரம். அதே போலதான் மச்ச சாஸ்திரமும் நம்முடைய உடல்ல எந்த இடத்துல எப்படிப்பட்ட மச்சம் இருக்கிறது, எந்த அளவில் இருக்கிறது, எந்த நேரத்தில் இருக்கிறது என்பதை வைத்து அதற்குரிய குணாதிசயங்கள் மற்றும் பலன்கள் பற்றி மச்ச சாஸ்திரம் மிக விரிவாக பேசுது. இதுல ஆண் பெண் வேறுபாடு. பொதுவாக மச்சத்திற்கு சில பலன்கள் உண்டு என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மச்சத்துக்கு ஆண் பெண் வேறுபாடு உண்டு. ஒரே இடத்துல உள்ள மச்சத்திற்கு பலன்கள் ஆண்களுக்கு வேறாகவும் பெண்களுக்கு வேறாகவும் இருக்குது. உதாரணமா உதட்டுக்கு அருகில ஒரு மச்சம் இருக்குது என்று வைத்துக்கொண்டால் அது ஆண்களுக்கு இருந்தால் அதற்கான பலன்கள் வேறாகவும் பெண்களுக்கு இருந்தால் அதற்கான பலன்கள் வேறாகவும் இருக்கும். அந்தரங்க பகுதி மச்சங்கள். அந்தரங்க பகுதி மச்சங்கள் என்பது மார்பகுதி, பிறப்புறுப்பு மற்றும் தொடைப்பகுதி மச்சங்களை குறிப்பிடலாம். அதுல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் வேறுபடுது? தங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு முதுகில் பெண்களுக்கு மச்சம் இருந்தா அந்த பெண்கள் மிகவும் துணிச்சல் நிறைந்தவராக இருப்பாங்க, வசதியான வாழ்க்கை வாழ்வாங்க. இதுவே ஆண்களுக்கு முதுகு பகுதியில் இருந்தால் அதிர்ஷ்டசாலியாகவும் பக்தியில் ஆர்வம் கொண்டவராகவும் இருப்பாங்க. அதே போல முதுகில் வலது பக்கம் இருந்தால் பயந்த சுபாவம் கொண்டவராகவும் இருப்பாங்க. தொடையில மச்சம். பெண்களுக்கு இடது தொடையில மச்சம் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் உன்னத நிலைக்கு உயர்ந்து செல்வாங்க. அதுவே வலது தொடையில மச்சம் இருந்தால் அவர்கள் திமிர் பிடித்தவராகவும் அடங்கப்படாதனமாகவும் இருக்கும். அப்படி உங்களுக்கு மச்சம் இருந்தால் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு தீபம் ஏத்தினா அனைத்தும் குறையும். ஆண்களுக்கு தொடையில மச்சம் இருந்தால் வசதியான வாழ்க்கை வாழக்கூடியவராகவும் இருப்பாங்க. தொடையின் கீழ்ப்பக்கத்தில் மச்சம் இருந்தால் அவங்க கொஞ்சம் பலவீனமாகத்தான் இருப்பாங்க. மார்பில் மச்சம். பெண்களுடைய இடது மார்பகத்தில் இருந்தால் வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறுவாங்க, சிறந்த வாழ்க்கை துணை கிடைக்கும். அதே நேரம் வலது பக்க மார்பகத்தில் மச்சம் இருந்தால் அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒரே போராட்டமாக தான் இருக்கும். ஆண்களுக்கு இடது மார்பில் மச்சம் இருந்தால் பெண்களிடம் மிகவும் பாசமாக பழகுவாங்க, நிறைய ஆண் குழந்தை பிறக்கும். இதுவே வலது மார்பில் இருந்தால் வாழ்க்கை நடுத்தரமாக இருக்கும். அமைதியான சுபாவமும் கடுமையான உழைப்பாளியாகவும் இருந்தாலும் கூட மற்றவர்கள் விஷயத்துல தேவையில்லாம மூக்கு நுழைக்கும் குணம் கொண்டிருப்பாங்க. தொப்பில்ல மச்சம். ஆண்களுக்கு தொப்பில்ல மச்சம் இருந்தா அவங்க மிகவும் வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. இதுவே பெண்களுக்கு தொப்பின் மேல் பகுதியில் மச்சம் இருந்தா அவர்கள் அமைதியும் இன்பமும் உண்டாகும். அடுத்தவர்களால எப்போதும் பாராட்டப்படுவாங்க. பொதுவாக ஆண்களைப் போலவே பெண்களும் தொப்பில்ல மச்சம் இருந்தா வசதியான வாழ்க்கை வாழ்வாங்க. இதுவே தொப்புளுக்கு மச்சம் இருந்தா செல்வமும் வறுமையும் மாறி மாறி வரும். பெண்ணின் பிறப்புறுப்பு. பெண்ணின் பிறப்புறுப்புல மச்சம் உள்ளவங்க பெரும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க, பேரதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வச்சிருப்பாங்க. நினைத்ததை சாதிக்கும் துடிப்பும் பிடிவாதமும் கொண்டவராக இருப்பாங்க. ஆணுறுப்பில் மச்சம். ஆணுறுப்பில் மச்சம் இருக்கும் ஆண்களுக்கு இவர்கள் என்ன செலவு செஞ்சாலும் அதற்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். கலைஞானமும் ரசனையும் அதிகமாக கொண்டவராக இருப்பாங்க.